நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்டீல் பிளான்ட் ரோடு கேஆர் தோப்பூருங்க. பவர் கேட்டுக்கு முன்னாடியேங்க. நம்ம ஸ்டீல் பிளான்ட் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் அற்புதமான இடங்க. ஊரை ஒட்டுனாப்பில் DTCP RERA APROVED. எல்லா பிளாட்டுமே வடக்கு பார்த்த மாதிரிங்க. சைஸ் ஒரு பிளாட்டினோட சைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் சதுரடியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரலும் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குங்க. முப்பது அடி ரோடுங்க. சூப்பரான ஒரு இடம். சுற்றியுமே வீடுங்க. நம்ம பிளாட்டை சுற்றியுமே அற்புதமான வீடு இருக்குது. பக்கத்துலேயே ஒரு பெரிய லேஅவுட் போட்டுட்ருக்காங்க. அதை விட நமக்கு எதிர்பார்க்காத ரேட்டுக்கு வந்திருக்குங்க. மேக்ஸிமம் இதில் இன்னொரு ஏழு பிளாட் மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம். DTCP RERA பேங்க் லோன் வசதியோடு இருக்குதுங்க. ரொம்ப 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 ஸ்டீல் பிளான்ட் ரோட்டுக்கு நியர்பையில் அற்புதமான ஒரு இடம் இன்றைக்கி இந்த மாதிரி.